தமிழகத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதில் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகனின் மணப்பாக்க இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை செய்துவிட்டு அவரை மேலும் விசாரிக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் டாஸ்மாக் தலைமை மேலாண் இயக்குனர் வீட்டின் அருகே கிழிந்த நிலையில் ஆவணங்கள் இருந்தன. அந்த ஆவணங்களில் டாஸ்மாக் நிறுவனத்தின் MD விசாகனுக்கு டாஸ்மாக் ஏலம் வெளிப்படையாக நடந்தால் திமுகவிற்கு பாதிப்பு என ratheesh என்பவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்த ஷாட் இருந்தது. இது திமுகவிற்கு சில நாட்களாக தலைவலியாகவே மாறியிருக்கிறது. மேலும் அந்த ratheesh என்பவர் திமுகவின் தலைமைக்கு மிக நெருக்கமானவர் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக உதயநிதியின் வலதுகரம் என்றும் சொல்லப்படுகிறது. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்த ratheesh வெளிநாட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறை டாஸ்மாக் விஷயத்தில் பெரும் கவனம் செலுத்தி வருவதால் கைது நடவடிக்கையில் முக்கிய அரசியல் பிரமுகர் இருக்கலாம் என பேச்சுக்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதும் எதிர்க்கட்சியான அதிமுக முக்கிய நகர பகுதிகளிலும் மட்டுமல்லாமல் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்திலும் இது தொடர்பாகவும் இதில் தொடர்புடைய ratheesh என்பவர் யார் என்பதை குறித்தும் அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பியுள்ளது. யார் இந்த தியாகி எனவும் இந்த தியாகியின் பின்புலத்தில் உள்ள அந்த சார் யார் எனவும் கேள்விகள் எழுகின்றன. கேள்விகளுக்கான பதிலும் அதற்கான தண்டனைகளும் விரைவில் கிடைக்கும் என நம்புவோம் என அதிமுகவின் அதிகார பக்கம் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் யார் அந்த தம்பி என கேட்டு சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு இருக்கின்றன. அமலாக்கத்துறை நடவடிக்கை மூலம் திமுகவிற்கு நெருக்கடி ஏற்பட்டு இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் அதிமுக இதனை மிகப்பெரிய அரசியல் ஆயுதமாக பார்க்கிறது. தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது யார் அந்த தம்பி என்ற ஹேஷ்டேக் ட்விட்டரில் ட்ரெண்டாகி வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் சினிமா துறையைச் சேர்ந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலும் சோதனை நடத்தியதை அடுத்து ஆகாஷ் தலைமறைவாகினார். இதனால் பராசக்தி, இட்லி கடை உள்ளிட்ட திரைப்படம் பாதிக்கப்படும் என்றும் இயக்குனர் Vignesh Shivan உக்கு நெருங்கிய தொடர்பு இருந்ததால் சினிமா துறையில் உள்ள பல முன்னணி நடிகர்கள் சிக்குவார்கள் என்றும் அரசியலை சார்ந்த udhayanithi ஸ்டாலின் மற்றும் அன்பில் மகேஷுக்கும் சிக்கல் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இப்படி ratheesh மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் என இருவரில் ஒருவரை கைது செய்தாலும் உதயநிதி ஸ்டாலினுக்குத்தான் சிக்கல் என்பதால் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மௌனமாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.